ஒவ்வொரு நாளும் இந்த ஊர் பெண்களையே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்கள் முன்னாடி நின்று பேசுறது உண்மையே எனக்கு பெருமையா இருக்கு. அற்புதமான மக்களுக்கு என்னுடைய தலை சிறந்த ஒரு வணக்கம். நல்ல உனக்காக ஒரு கைத்தட்டுதல் கொடுத்துருங்க, நல்லா கைத்தட்டுங்க.
ஆ
ஏன்னா இங்க பாருங்களேன், எல்லா ஊர்லயுமே பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் உட்காந்துருப்பாங்க, பெண்கள்லாம் பின்னாடி கீழே உட்காந்துருப்பாங்க.
ஆ
ஆனா இந்த ஊர்ல மட்டும்தான் பாருங்க, ஆணும் பெண்ணும் சரி சமம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அழகா சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்படின்னாக்கா அவங்களுக்காக நீங்க எல்லாம் கைத்தட்டு.
அது உண்மையாகவே பெருமைக்குரியதாங்க. ஏன்னா நான் அன்றைக்கி ஒரு ஊருக்கு போனேன், ஆண்கள் தனியாக அப்படி உட்கார வச்சுட்டாங்க, பெண்களை தனியாக உட்காந்து நடுவில் ஒரு கயிறை கட்டிட்டான்.
உண்மையிலேயே. ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக கல்யாணம் ஆன ஜோடி இருக்கு, அவன் பொண்டாட்டியும் பிரிச்சுட்டாங்க.
சரி.
பொண்டாட்டி இந்த பக்கம் போ, புருஷன் இந்த பக்கம் வான்னு. அது நான் பட்டிமன்றம் நடத்தினா அவன் வந்து பட்டிமன்றத்தையே பார்க்கலங்க, பொண்டாட்டியே பார்க்குறான்.
ம்.
நான் ஒரு ஜோக் சொன்னேன், அந்த பொண்ணு சிரிச்சது பாருங்க, வாடி வீட்டுக்கு போகணுன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆனா உண்மையிலே என்ன, நம்ம வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ஐயா சொன்னாங்க, ஒவ்வொரு வருஷமும் இதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒரு கலை நிகழ்ச்சிகள் வைப்போம், ஏதாவது ஒரு இதுதான் நாங்கள் நாடகம் இந்த மாதிரி தான் வைப்போம்.
ஆ ஆ
ஆனால் இந்த ஒரு 2 வருஷமாக தான் நாங்கள் வந்து இது பட்டிமன்றம் வச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் எங்கள் மக்கள் மனசில் பதிஞ்சு அது மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும்னு சொல்லிட்டு தான் உங்களுடைய பட்டிமன்றத்தை கூட நாங்கள் வந்துட்டு 2 வருஷமாக வச்சுட்டு இருக்கோம்னு சொன்னாங்கனாக்கா, அப்படியேப்பட்ட ஒரு பட்டிமன்றம் இன்னும் இந்த வருஷம் நாங்கள் பேசுறதுக்கு எங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த எங்கள் Thangadurai சாருக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அவருக்காக நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க சார்.
ஆ
அடுத்த பட்டிமன்றத்தை கூப்பிட்டுருங்க சார், உங்க பர்மிஷன் சொல்லிட்டேன்.
கூப்பிட்டுருவாங்க கூப்பிட்டுருவாரு.
அழகா அந்த மாரியம்மனை வணங்கிட்டு நான் அப்படியே தலைப்புக்குள்ள வந்துடுறேன்னு.
ஆ வா வா வணங்க.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க பேசுறதுக்கு முன்னாடி கோயிந்தாவும்ல. எங்க தமிழுக்கு வணக்கம் சொல்லும்போது கூட எவ்வளவு அழகா கைத்தட்டுறாங்க. எல்லாரையும் பாருங்க, அழகா பாருங்களேன். வாய வரப்பெல்லாம் நிலை வாயெல்லாம் பல்லுங்கிற மாதிரி எவ்வளவு அழகா சிரிச்ச முகமா உட்காந்துருக்காங்க.
ஆ
இவங்க முன்னாடி ஏன் ரவி சார் வந்து அவ்வளோ பொய் பொய்யா பேசிட்டு போயிடாரு?
ஏன் என்ன பேச போயிட்டாரு, அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை.
என்ன பிரச்சனை? எங்க அவரு போயிட்டாரு? அப்படித்தான் இருக்கணும், ஷூட்டிங் இருக்கு அவருக்கு, அதனால போயிட்டாரு.
ஆ
பரவாயில்ல, தப்பிச்சு போயிட்டாரு. இப்ப என்ன சார் பிரச்சனை இங்க?
ஆ எனக்கு முட்டி வலியே, இவருக்கு ஒரு வாரமாக கை வலிக்குதான், அவருக்கு பின்னாடி பிரச்சனை.
என்ன பிரச்சனை? இல்ல என்ன தலைப்பு கொடுத்தீங்க இன்னைக்கு நீங்க?
என்ன தலைப்பா? குடும்பத்தின் மகிழ்ச்சி காரணம் ஆண்களா பெண்களா?
ஆண்களா பெண்களா? குடும்பத்துல பொறுப்பா அந்த குடும்பத்தை ஒழுங்கா தலைப்பு பிடிங்க நீங்க.
குடும்பத்தின் பொறுப்பான வெற்றிக்கு பெரிதும் துணை புரிபவர்கள். குடும்பத்தின் வெற்றிக்கு பெரிதும் துணை புரிபவர்கள் ஆண்களா?
அப்படி இல்லை சார், ஒரு குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கணும், ஒரு குடும்பம் வந்து வெற்றிகரமா ஒரு ஊர்ல நல்லபடியா வாழணும் அப்படின்னாக்கா அதுக்கு காரணமா இருக்காது ஆண்களா பெண்களா?
அவ்வளோதான்,
புருஷன் பொறுப்பா இருக்காரா பொண்டாட்டி பொறுப்பா இருக்காங்களா? அவ்வளவு நேரம் பொறுப்பு இல்லாம போனார்ல, நான் எவ்வளவு பொறுப்பா இருக்கேன் இங்க பாருங்க.
அவ்வளோதான் கேள்வி.
நாளைக்கு சட்னி அரைக்க இன்னைக்கே தேங்காய் எடுத்து வைப்பேன். புரியுது?
அது உன் காசுல வாங்கணும், அடுத்த வாங்கி வச்ச காசுல எடுத்துட்டு போகக்கூடாது.
எங்க ஊருங்க, எங்க ஊருங்க. நாளைக்கு ஜூஸ் போடுறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிறேன்னு.
ஏ எப்பா ஒன்று ஒன்றா திருடுறாப்பா அவன்.
நல்லா தேய்ச்சி குளி, அப்போ தான் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து தேய்ச்சி குளி, அப்போ தான் அந்த பைத்தியம் தீரும்.
சும்மா அங்கேருந்து வந்து நாங்களாம் ஆண்கள் எல்லாம் உழைக்கிறோமே, நீங்க எல்லாம் உழைக்கிறீங்க, நாங்கெல்லாம் உட்காந்தா சோறு தின்னுக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் அவனை உட்காந்தா திங்கிறேன், நின்ட்டா திங்கிற.
நான் என்ன கேட்குறேன், எது பிச்சைக்காரமா?
பிச்சைக்கார குடும்பமா நான் குடும்பம்? ஆ
நான் என்ன கேட்குறேன், ஆண்களால மட்டும்தான் சந்தோஷம், ஆண்கள் தான் உழைக்கிறீங்க, உங்களால மட்டும்தான் குடும்பம் வெற்றி பெறுது அப்படின்னாக்கா நீங்க மட்டுமே தனியா இருந்து குடும்பத்தை நடத்த வேண்டியதானே? எதுக்கு ஒரு 20 25 வயசு ஆன பிறகு இத்து போன போட்டோவை இத்து போன ஜாதகத்தையும் தூக்கிட்டு உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, யாராவது பொண்ணு கொடுங்கடா, 50 பவுன் நகை போடுவீங்களா, 5 லட்சம் ரொக்கம் கொடுப்பீங்களா, தட்டுக்கு தட்டு கெட்ட குடும்பம் 2 தட்டு முத கொண்டு வரதட்சணையா கொடுங்க, நீ ஏன் எங்க வீட்டை தேடி எதுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு வரீங்க?
நாங்கள் தான் வர்றோம்ல, நீ வேணான்னு ரிஜெக்ட் பண்ண வேண்டியதானே? ஜன்னல் எடுக்கால பார்த்துட்டு மாப்பிள்ளை பியூட்டிஃபுல்லாக இருக்கா, நீ ஏன் செலக்ட் பண்ற?
இன்னும் அருமை அருமை.
என்ன நீ எதுக்கு செலக்ட் பண்ற?
நான் செலக்ட் பண்றோமா?
ஆ
ஏன் எங்க வீட்டு வாசல்ல ஒரு நாய்க்குட்டி நின்னா கூட நான் திறந்து பார்ப்பேன், வான்னு கூப்பிடு.
நாங்களும் எந்த நான் எட்டி பார்க்குன்னு தான் பார்த்தோம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எதுக்காக சார் வரதட்சணை கேட்குறீங்க?
ஆ வரதட்சணை வார்த்தையே தப்புமா?
தப்பா தெரியலையா உங்களுக்கு? ஏன்
அதுக்கு பேர் திருமண நிவாரண நிதி.
என்ன கரெக்டு?
ஏம்மா வெள்ள நிவாரணம்னு கொடுக்குறாங்க, சுனாமி நிவாரணம் கொடுக்குறாங்க, வறட்சி நிவாரணம்னு கொடுக்குறாங்க சார்.
சரி
ஏன் அவ்வளவு ஏன் கொரோனா காலத்துல 4000 ரூபா காசு கொடுத்தாங்க சார் குடும்பத்துக்கு.
சரி.
ஒரு நாள் 2 நாள் ஒரு மாதம் 2 மாதம் கஷ்டத்துக்கே கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுக்குதே.
ஆ,
உன்னைய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறமே எம்மா பெரிய கஷ்டம். நல்லா தட்டி கொடுக்க பகலே.
எங்களை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறது கஷ்டமா இருக்கா?
ஆ ஆமாம்
பொண்டாட்டியால நிம்மதி இல்லையா? மிஸ்டர் Thangadurai சார், பொண்டாட்டியால நிம்மதி இல்லை, எங்களால கஷ்டமா இருக்கு. அடுத்து பவானி பாலு சார், உங்களுக்கு அதான் என்ன? 2 பேர் வாங்க, நாளைக்கே நான் காரைக்கால் கோர்ட்ல டைவர்ஸ் வாங்கி தரேன்.
ஐயா உட்காருங்க, உங்களை ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. என்ன பட்டாருன்னு எந்திரிக்கிறீங்க? யோசிச்சு அதெல்லாம் பட்டக்குன்னு தையல் பிரிஞ்சிட போகுது.
இல்ல எங்களால தான் எல்லாம் நடக்குது, பொண்டாட்டியால நிம்மதி இல்லை அப்படின்னாக்கா என்ன நிகழ்ச்சி முடிச்சு 2 பேரும் வீட்டுக்கு போறீங்களா, இல்ல சேலம் பஸ் ஸ்டாண்டே படுத்து தூங்க போறீங்களான்னு கேட்கிறேன்.
ம் அது அவங்க சௌகரியம், உன் வேலையை பாரு.
அப்படிதான் எங்களால நிம்மதி இல்லைன்னு தெரியுது இல்லைங்க. தனியாவே இருக்க வேண்டியதா, எதுக்குங்க 3 முடிச்சு போட்டு ஏன் கல்யாணம் பண்ணி கூட்டு வரீங்க?
இல்லை யார் இப்போ நான் இங்கே இருக்கிற ஆண்கள் எல்லாருக்கும் கேட்குறேன், யார் 3 முடிச்சு போட்டா? நான்லாம் கொண்டு போனேன், யார் பிடுங்கினா யார் கட்டினானே தெரில. ஒரே ஒரு முடிச்சு தாங்க நான் போட்டேன். ரெண்டாவது முடிச்சு எங்கள் அக்கா போட்டுச்சு, மூணாவது முடிச்சு ஊரில் பெரியவங்க போட்டாங்க. ஏன்னா யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனாக இருக்கேன்.
யாரோ கட்டின தாலிக்கா? என்ன
ஆமாங்க, ரெண்டாவது முடிச்சு எங்கள் அக்கா தான் போட்டுச்சு. என் பொண்டாட்டி சொல்கிறா, உங்கள் அக்கா மட்டும் இங்கே வந்தா அவன் தான் ரெண்டாவது முடிச்சு போட்டவன்.
சார் பொண்டாட்டி அப்படிலாம் குறை சொல்லாதீங்க சார்.
ஆ
என் மனைவி எல்லாம் எங்க அண்ணிலாம் அப்படிலாம் சமைச்சு போடாம தான் ஆண்கள் இங்க பாருங்க, எல்லாருக்கும் பாருங்க வயிறு 3 அடி முன்னாடி நிக்குது. இவ்வளவு பெரிய தொப்பை வந்திருக்கா உங்களுக்குலாம்?
அம்மா இதை பற்றி தப்பாக பேசக்கூடாது.
ஏன்?
பெண்கள் மாசமாக